ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Medimix ayurvedic vetiver and grape seed soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அந்த சோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கிடைக்குதுங்க. எல்லா கடைகள்லையுமே இது கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வெட்டி வேர் இருக்கிறதுனால நம்ம நம்ம வந்து ரெஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து உணருவாங்க. ரொம்ப நல்ல ஒரு கூலான ஒரு இது கிடைக்குங்க வெட்டி வேர் இருக்கிறதுனால. இந்த சோப்போட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டி வேரோட வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. அது மாதிரி கிரேப் சீட்ஸ் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வைக்கும். ஃபேஸ் அண்ட் பாடியை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வைக்கும். இந்த சோப்பு போட்டு நம்ம வந்து குளிக்கிறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கூலாகவும் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம உணர்வோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹேண்ட்மேட் சோப்பு தாங்க. இது வந்து கெமிக்கலே கிடையாது. நம்ம வந்து பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. அதோட ஃப்ராக்ரன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் சோப்பு தாங்க. கண்டிப்பாக வாங்கி எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.